கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளும் தேவனுடைய பார்வைக்கு மறைவானது இல்லை. நம்ம அழுதாலும் அவருக்கு தெரியும், சிரித்தாலும் அவருக்கு புரியும். அநேகர் உள்ளத்தில் வேதனையை வைத்துவிட்டு வெளி தோற்றத்தில் நல்ல சந்தோஷமா சிரிப்பாங்க. ஆனா ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய உள்ளம் எவ்வளவு வேதனைக்குள்ளாக இருக்கிறது என்று. அன்பு ஜனமே, சில நேரங்களில் நம்ம புலம்புகிறது உண்டு இல்லையா? என்னுடைய கஷ்டத்தை யாரு பார்க்க இருக்காங்க, என்னுடைய கண்ணீரை யாரு கேட்க இருக்கிறாங்க, நான் படுகிற இந்த கஷ்டத்திலிருந்து நான் என்னைக்கு தான் வெளியே வருவேன்னு சொல்லிட்டு நம்ம புலம்புகிறோம் இல்லையா? மனுஷங்கிட்ட அழுகிறோம் இல்லையா? அதை முதலாவது நிறுத்திட்டு கர்த்தரை நோக்கி அபயம் இடுங்க. இங்கே கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை கவனிக்கின்ற பொழுது யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடுகிற கூக்குரலையும் நான் கேட்டேன், அவங்க அனுபவிக்கிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். நம்ம வேதனைகள் ஒருவேளை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம அழுகிற அந்த கண்ணீர் எந்த அளவுக்கு ஒரு பாரத்தோடு அடக்க முடியாத ஒரு கஷ்டத்தோடு கூட நம்ம அழுகிறோம்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு ஒருவேளை புரியாம இருக்கலாம். ஆனால் படைத்தவருக்கு தெரியும் நாம் ஏன் அழுகிறோம் என்று, எதனால நம்ம அழுகிறோம் என்று, எதற்காக அழுகிறோம் என்று. இங்கே இந்த ஜனங்கள் ஏன் அழுதாங்க, எதற்காக அழுதாங்க? அடிமைத்தனம், சிறையிருப்பின் வாழ்க்கை, எந்த ஒரு நிம்மதியுமே இல்லை அவங்க வாழ்க்கையில. அவங்களுடைய விருப்பம் அங்க எதுவுமே நடக்கல. அவங்கள கஷ்டப்படுத்துறாங்க, அடிமைப்படுத்துறாங்க, வேலை பளு ரொம்ப அதிகமா கொடுக்கறாங்க, சரியான சாப்பாடு இல்லை, சரியான தூக்கம் இல்லை, எதுவுமே அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அந்த கஷ்டத்தின் மத்தியில அழுறாங்க. எங்க நிலைமை இப்படி இருக்கிறதே, எங்களை உபத்திரவப்படுத்துறாங்களே, எங்களை வேதனைப்படுத்துறாங்களே, எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லிட்டு கூக்குரல் என்ன சொன்னா ரொம்ப கத்தி சத்தம் போட்டு அழுறாங்க. அந்த கூக்குரல் பரலோகத்தை போய் எட்டினது. அன்பு ஜனமே, மனுஷனுடைய காதுக்கு அந்த அழுகுரல் கேட்கல, அங்க இருந்த எகிப்தில் இருக்கிற ராஜாவுக்கு கேட்கல, அங்க இருக்கிற ஆளோட்டிகளுக்கு யாருக்குமே புரியல. ஆனா படைத்தவருக்கு தெரிந்தது, என் ஜனங்கள், என் இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரல் இடுறாங்க, வேதனைப்படுறாங்க, பாரப்படுறாங்க, உபத்திரவத்தை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் அதற்கு ஒரு புள்ளியை, ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும்படிக்கு மோசே அனுப்புறார் இல்லையா? அன்பு ஜனமே, மோசே அனுப்பினார் இல்லையா? வெளியே கொண்டு வந்தார் இல்லையா?
ஏன் அவர் நம்மை வெளியே கொண்டு வர மாட்டார்? அந்த வேதனைகளிலிருந்து ஏன் அவர் நம்மை வெளியே கொண்டு வர மாட்டார்? அவர் நம்மையும் படைத்தார் அல்லவா? நாம் அழுகின்ற வேதனைகளும் அவருக்கு தெரியும். நம்ம அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது அவருக்கு புரியும். நம்ம அனுபவிக்கிற சிறைச்சாலையின் அனுபவங்கள் அவருக்கு தெரியும். அடிமைத்தனத்தின் வாழ்க்கை அவருக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த பக்கம் போவதென்று தெரியாமல் நம்ம ஒரு அடைக்கப்பட்ட அனுபவத்துக்குள் இருக்கிற வேதனைகள் அவருக்கு புரியும். நான் என்ன செய்வேன், நான் எப்படி இவைகளை முடிப்பேன், எப்படி இதிலிருந்து நான் விடுவிக்கப்படுவேன் என்று நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற அழுத்தங்கள் அவருக்கு புரியும். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், வேதனைகளை அறிகிற தெய்வம். ஆகினால் என் அன்பு ஜனமே, யாருமே என் வேதனையை பார்க்கவில்லை என்று புலம்பாமல் வேதனைக்கு விடை கொடுக்கிற தேவனை நோக்கி பாருங்க. பரலோகத்தை நோக்கி உங்களுடைய கண்ணீர் போகட்டும். பரலோகத்தின் சமூகத்தை அது போய் எட்டும் வரையிலும் நீங்கள் போராடி தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரை நோக்கி அபயமிட அபயமிட, அவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, உங்கள் வேதனைகளை அவரிடம் தெரியப்படுத்த நிச்சயமாக உங்கள் வேதனைகளுக்கு அவர் விடுதலை கொடுத்து அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்க ஒரு மோசேயை அனுப்பினது போல நம்மை விடுவிக்க தேவனே கடந்து வந்து ஏதோ ஒரு மனுஷ தயவின் மூலம், ஏதோ ஒரு நன்மையின் மூலம், ஏதோ ஒரு விடுதலையின் மூலம் அவர் நம்மையும் ஆசிர்வதிக்க போதுமானவராக இருக்கின்றார். விசுவாசத்தோடு அவர் பாதத்தில் அமருங்க. ஏனென்றால் அவர் நம்மை விசாரிக்கின்றவர், அவர் நம்முடைய கவலைகளை எல்லாம் அறிந்திருக்கிறவர், அவர் எல்லாவற்றையும் தெரிந்த தெய்வமா இருக்கிறாரு. எனவே எதை குறித்தும் கவலைப்படாமலும் வீணான காரியங்களை குறித்து எண்ணி உங்களுடைய இருதயத்தை இன்னும் பாரப்படுத்தாமலும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கின்றீர், நாங்கள் படுகின்ற நெருக்கங்களை உணர்ந்திருக்கின்றீர். அடிமைத்தன வாழ்வையும் ஒவ்வொரு நாளும் படுகின்ற உபத்திரவத்தையும் வனாந்தரத்தின் அனுபவத்தையும் நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. ஆகையினால் இது நிரந்தரமானது அல்ல, இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் முடிவல்ல. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உமக்கானவர்கள், உம்மை தேடுகின்றவர்கள், உங்க இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சன்னதிகள், நீரே கதி என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். ஆகையினால் நிச்சயமாகவே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்கிற தெய்வமாய், எங்களுடைய வேதனைகளை புரிந்து கொள்ளுகிற தெய்வமாய், எங்களுடைய வாழ்விருக்கின்ற இந்த இக்கட்டான இருளிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வரப்போகின்ற என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எங்களுக்குரிய எல்லா பாத காரியங்களையும் உங்க பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம் ஐயா. சீக்கிரத்திலே நீர் நியாயம் செய்வீர் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மையே நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். நீரே எங்களை விடுவியும். உங்க சமூகத்தில் எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.